அப்ப வந்து ரெகுலரா நாங்க அங்கிருந்து வந்துட்டு இருந்தா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது நாட்களுக்கு பக்கம் பிராக்டிஸ் கொடுத்தா ரொம்ப அற்புதமா பிராக்டிஸ் பழகினாங்க. அவங்க அத்தனை பேருக்கும் இந்த நேரத்தில் எங்களை நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏன்னா உங்களுக்கெல்லாம் வந்து நாங்க சாதாரணமா வந்து சொல்லிக் கொடுக்குறீங்க. கிட்டத்தட்ட அறுபத்தி நான்கு ஸ்பீட் பிரேக்கை தாண்டி தான் வந்திருக்கோம். ஏன்னா எங்க ஊர்ல வர நாங்க கவுண்ட் பண்ணிட்டே வருவோம் எத்தனை ஸ்பீட் ஸ்பீட் பிரேக் இருக்குன்னு. அது போல பல பல தடைகளை தாண்டி உங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்தோம். நீங்க அத்தனை பேரும் இன்னைக்கு வந்து ரொம்ப அற்புதமா ஆடி இருந்தீங்க. வயசு வித்தியாசம் பாராம இங்கிருந்த பெரியவங்க அத்தனை பேரும் எங்களுக்கு சப்போர்ட் செஞ்சு உண்மையாலுமே எங்களோட வெற்றிவேலன் கலைக்குழு என்பது கிட்டத்தட்ட இன்றைய இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது நிகழ்ச்சி அறுபத்தி நான்கு குழுக்களுக்கு பயிற்சி கொடுத்திருக்கிறோம். எங்கே வந்து நாங்க வந்து வயசு வித்தியாசம் பார்க்காம அத்தனை பேருக்கும் இந்த சின்ன குழந்தையிலிருந்து பின்னாடி ஆடிட்டு இருக்கிற எல்லாருக்கும் நாங்க ஒரே மாதிரி தான் பிராக்டிஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா நாங்க அத்தனை பேரும் உங்களுடைய உறவினர்களாகவும் சொந்தங்களாகவும் தான் இன்னைக்கு பழகுறோம். ஏன்னா இல்லைன்னா நாங்க அங்கிருந்து இங்க வந்திருக்க முடியாது. நீங்க யாரோ நாங்க யாரோ. எல்லாத்துக்கும் மிக முக்கிய காரணம் இந்த வள்ளிக்கும்மி என்ற இந்த ஒரு அற்புதமான கலை தான். இன்னைக்கு வந்து இந்த வள்ளிக்கும்மிங்கிறத வந்து சில குழுக்கள் வந்து இது தவறான முறையில வந்து சில பண்றதுனால இந்த சோசியல் மீடியாவில் கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஐந்து நாட்களாக அதை பார்க்கறப்ப எங்களுக்கே ரொம்ப ஒரு தர்ம சங்கடமான சூழ்நிலைகள் உருவாக்கிட்டாங்க நிறைய சில குழுக்கள். மேலும் அதெல்லாம் எங்களுக்கு மனவேதனையை தருகிறது. நாம் அந்த மாதிரி இல்லைங்க. நம்ம அத்தனை பேரும் ஒரு உற்ற சொந்தங்களாக இந்த கும்மி இன்று நாளை மற்ற நாள் இன்னும் ஒரு ஆறு மாதமோ ஒரு வருடமோ போலாம். ஆனால் நீங்க அத்தனை பேரும் எங்களுடைய ஒரு நெருங்கிய சொந்தங்களாக நெருங்கிய உற்றார் உறவினராக ஆயிட்டீங்க. உங்க அத்தனை பேருக்கும் நாங்கள் இந்த கும்மி இருக்குதோ போகுதோ அது வேறங்க. நிச்சயமாக அடுத்த வருடமும் இதே இடத்தில் இந்த ஆண்டு விழாவில் நாம் அத்தனை பேரும் இங்கே நிச்சயமாக சந்திப்போம் என்ற இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் முதலில் எங்களுடைய இந்த விழா குழுவினருக்கு தான் நாங்கள் நன்றி சொல்லணும். நாங்கள் எங்கேயோ இருக்கோம், இவங்க எங்கேயோ இருக்காங்க. எங்களை பத்தி என்னன்னு கூட உங்களுக்கு தெரியாது. ஆனா இங்க நாகராஜ் மாமா சொல்லி இங்க பிராக்டிஸ் பழகின இந்த ஊரை சேர்ந்த வந்து இங்கிருந்து அந்த கோயில்ல வந்து பழகினாங்க. அவங்க எல்லாம் ரொம்ப ஈடுபாட்டோட நிச்சயமா எங்க ஊருக்கு வாங்க வாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா இங்க இருக்கிறவங்க பேரெல்லாம் என்னன்னு கூட உங்களுக்கு சரியா தெரியாதுங்க. ஏன்னா நிறைய நீங்க உங்களை மாதிரி எங்க நிறைய சொந்தங்கள் இருக்காங்க. அதனால எங்களுக்கு பேரும் கூட தெரியல. முதலில் உங்கள் அத்தனை பேரின் பொற்பாதங்களை தொட்டு வணங்கி மீண்டும் எங்களுக்கு இந்த மண்ணில் மேலும் மேலும் பல நிகழ்வுகளை உங்களுக்கு எங்களுக்கு சொல்லித்தாங்க. நீங்க எல்லாம் வர சொல்லுங்க. நிச்சயமா உங்களுக்கு நாங்கள் பயிற்சி கொடுக்கத்தான் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்திலே வர மணி வந்து இன்னைக்கு பன்னெண்டு ஆயிடுச்சுங்க. வர இவங்க எல்லாம் காலேஜ் ஸ்கூல் போவோம் நாளைக்கு. எல்லாருமே எல்லாம் எதுக்கு வர்றாங்க அப்படின்னா நம்மளுடைய அன்பான வேண்டுகோளுக்கு தான். நம்ம எப்போ ஒரு நாள் இங்க ஆடுறோம், எப்போ ஒரு நாளைக்கு தான் சந்திக்கிறோம். அதனால இவங்க எல்லாருமே நாங்க ஒரே குரூப்ல போட்டோம் அத்தனை பேர் வந்திருந்தீங்க. இந்த குழந்தைகள் அத்தனை பேருக்கும் மேலும் இந்த மாணாக்கர்கள் அத்தனை பேருக்கும் எங்களது வெற்றிவேலன் கலை குடும்ப ஆசிரியர்கள் சார்பாகவும் நமது கலை குடும்ப சொந்தங்கள் சார்பாகவும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை மகிழ்ச்சியும் தெரிவித்துக் கொண்டு முதலில் நமது வெற்றிவேலன் கலை குடும்ப ஆசிரியர் திரு வேலன் தங்கவேல் மாமா அவர்களை இந்த விழா குழுவினர் சிறப்பு செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அப்படி சென்டரில் வந்து அண்ணா மறைக்குது. அண்ணா அப்படிங்க பாருங்கண்ணா, கேமரா பாருங்கண்ணா. ஆ அப்படிங்க பாருங்க பாருங்க, மாலை பறிச்சு பாருங்க, கேமரா கேமரா பாருங்க, இங்க பாருங்க,
அப்படியே இங்க பாருங்க,
இங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா இந்த கேமரா ரெடி.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Okay okay.
அடுத்ததாக நமது வெற்றிவேலன் கலைக்குழுவின் மூத்த ஆசிரியரும் நமக்கெல்லாம் வழிகாட்டியமாக இருந்து இந்த வெற்றிவேலன் கலைக்குழுவை இன்று இருநூற்றி ஐம்பத்தி ஏழாவது நிகழ்ச்சியாக கொண்டு சேர்வதற்கு மிக முக்கிய காரணமாக கூடிய நமது சுப்பிரமணிய மாமா அவர்களை இந்த விழாக்குழுவினர் சார்பாக மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நமது வெற்றிவேலன் கலைக்குழுவின் ஆசிரியர் திரு வி எம் செந்தில்குமார் மச்சான் அவர்களை இந்த நேரத்தில் விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யுமாறு இங்கே அன்புடன் அழைக்கிறோம்.
அண்ணா கொஞ்சம் சைடாக இல்லைங்க. இங்க பாருங்க, கேமரா பாருங்க. அப்படிங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க. ஓகே.
அடுத்தபடியாக நமது ஆனந்த் அவர்களுக்கு சிறப்பு செய்யப்படுகிறது.
அண்ணா இங்க பாருங்க, இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க. Okay okay.
அடுத்தபடியாக நமது வெற்றிவேலன் கலைக்குழு குரு தங்கவேல் மாப்பிள்ளை அவர்கள் நமது திருப்பணிக்குழு தலைவர் எஸ் ஆர் வி பாலுசாமி அவர்களுக்கு கௌரவிப்பார்.
இங்க பாருங்க, கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க. பாருங்க.
அடுத்தபடியாக நமது சண்முக மாப்பிள்ளை அவர்களுக்கு இப்பொழுது விழா கமிட்டி சிறப்பு செய்கிறார்கள்.
ம். இப்படி வச்சிடலாம். அது ரொட்டேட்டு லாக் ஆயிடுச்சு, என்னன்னு தெரில. எதுங்க? ம்.
அடுத்ததாக நமது வெற்றிவேலன் கலைக்குழுவின் ஆஸ்தான டோலக் அடிக்கும் நம்முடைய ஜெகநாதன் அவர்களை இங்கே அன்புடன் அழைக்கிறோம். ஏன்னா நம்மளோட பங்கெல்லாம் ஐம்பது பர்சன்ட், மீதி ஐம்பது பங்கு அவரு தானுங்க. ஏன்னா இன்னைக்கு அவர் வரமாட்டேன்னு இருக்காரு. நான் ரொம்ப அடம் பிடிச்சி இன்னைக்கு கண்டிப்பா நீங்க இங்க வந்தே ஆகணும்னு சொல்லி என்ன அவர் வேற ஒரு பக்கம் கமிட்மெண்ட் கொடுத்துட்டாரு. அதனால வர முடியாதுன்னு சொன்னாரு. நீங்க நிச்சயமா இங்க வரணும். ஏன்னா அவங்களாம் வந்து கிட்டத்தட்ட நாங்க மூணு மாசத்துக்கு முன்னாடியே சொல்லிட்டாங்க, நிச்சயமா வரோம்னு சொன்னாங்காட்டி அந்த ஒரு நிகழ்ச்சியை வந்து கேன்சல் பண்ணிட்டு நம்மளுக்காக வந்திருக்கார் நம்முடைய ஜெகநாதன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக இங்கே ஒரு அற்புதமான ஒளி ஒளி அமைப்படுத்தி கொடுத்த நமது கேவிஆர் ஆடியோ சிஸ்டம் அவர்களை இங்கே அன்புடன் அழைக்கிறோம். ஏன்னா இவங்களும் நம்மளுக்கு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் இவங்களும் சப்போர்ட் பண்றாங்க. இவங்க இல்லைனாலும் எங்களால பாட முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா நாங்கள் கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரம் லாஸ்ட் வீக் இதே நீங்க வந்திருந்தோம். அப்போ வந்து அவங்க கூப்பிட்டு சொல்லியிருந்தாங்க, அந்த அன்னைக்கு வந்திருந்தாங்க, எப்படி போடணும்னு சொல்லியிருந்தா ரொம்ப அற்புதமா பண்ணி கொடுத்தாரு. எந்த இடத்துல எங்கேயும் ஒரு சின்ன பிசிறு இல்லாம அற்புதமா செஞ்சு கொடுத்த நம்மளுடைய இந்த ஆடியோ குழுவை சேர்ந்தவர்கள் எங்களுடைய நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அடுத்ததாக நம்முடன் கிட்டத்தட்ட ஒரு இரண்டு வருடங்களாக தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் நமது வெங்கடாசல மாமா அவர்களை இங்கே மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இவரும் பல வேலைகளுக்கு இடையில் நமக்காக தொடர்ந்து பயணித்துக் கொண்டு மிக அற்புதமாக நம்ம தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் அவருக்கு இந்த நேரத்திலே நமது நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். திருப்பணி செய்யும் நம்முடைய நடராஜ் மளிகை நடராஜ் அவர்களை இந்த நேரத்தில் இங்கே மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்ததாக நம்முடைய இன்று இந்த நடனம் புரிந்த அத்தனையும் லைவாக நம்முடைய யூடியூப் சேனல் காமித்த நமது கிராமத்து கிறுக்கி பிரகாஷ் அவர்களை இங்கே அன்புடன் அழைக்கிறோம்.
கொடுங்க.
அவர் இங்கே பிரகாஷ் வாங்க. அடுத்ததாக மற்றும் கீர்த்தி யூடியூப் சேனல் திரு செல்வம் அவர்களை இங்கே அன்புடன் அழைக்கிறோம். ஏன்னா இவரெல்லாம் நிறைய நம்மளோட வீடியோஸ் போட்டிருக்காங்க, இது வரைக்கும் நான் பார்க்கல. எனக்கே வந்து சொன்னார், நான் தானே அந்த யூடியூப் சேனல் அப்படின்னு. உண்மையாலுமே இவங்களெல்லாம் சந்திச்சுங்காட்டி ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐந்தாறு யூடியூப் சேனல் நம்மளுடைய இந்த ப்ரோக்ராம் அத்தனை லைவ் பண்ணியிருக்காங்க. அவருக்கு இந்த நேரத்தில் இந்த விழா குழுவின் சார்பாக மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். எக்ஸ்ப்ளோர் இந்தியா தமிழ் அப்படிங்கிற யூடியூப் சேனல் சிவகுமார் அவர்கள் வந்து நம்மளுடைய பழங்கரையில் நடந்த அந்த பெரியநாச்சியம்மன் கோயில் இவங்களோட நம்மளோட இது எடுத்திருந்தாங்க. இன்றும் அவர் வந்திருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் நமது விழாக்குழுவினர் சார்பாக மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
கோல் கோகுல்.
அடுத்ததாக Saro Vlogs அப்படிங்கிறவங்க, அவங்க வந்து நம்மளோட தொடர்ந்து நம்மளோட நிகழ்ச்சியில வந்து நிறைய இங்கிருந்து காங்கேயம் கூட வந்து நம்மளோட நிகழ்ச்சி அத்தனையுமே படம் பிடிச்சாங்க. நிறைய வந்து நம்மளோட சார்ட்ஸ் நிறைய போட்டிருக்காரு இவரு. சரவணகுமார் அவர்களுக்கு இந்த நேரத்திலே விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஏன்னா இவர் வந்து காங்கேயத்தில் நடந்துச்சு, இங்கிருந்து வந்து நம்மளுக்காக அங்க நிறைய எடுத்திருந்தாரு. டெய்லி காலையில எப்படியும் ஒரு நாள் இவரோட யூடியூப் சேனல் நம்மளோட வீடியோ வராம இருக்காது.
அண்ணா இங்க பாருங்கண்ணா, இந்த கேமரா பாருங்க, இந்த கேமரா பாருங்க.
அடுத்ததாக ஈச்சம் டிவி குணசேகர் அவர் வந்து இன்னைக்கு நம்மளோட எத்தனையோ கவர் பண்ணியிருக்காரு. நாளை காலையில் அவர் உங்களோட அத்தனையும் போட்டுருவார் வீடியோவில். அவருக்கு இந்த நேரத்தில் விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் யாராச்சும் இங்க யூடியூப் சேனல் இருந்திருந்தீங்கன்னா வாங்க. ஏன்னா இவங்க அஞ்சு பேர் தான் நான் பேசியிருந்தேன், வேற யாரும் எனக்கு தெரியல.
இங்க பாருங்கண்ணா, கேமரா பாருங்க.
அடுத்ததாக
அண்ணா ஸ்டுடியோ நேம், ஸ்டுடியோ நேம் இவரு
பாபி ஸ்டுடியோ வேலூர் அவர் வந்து நம்ம அத்தனை இங்கே படம் முடிச்சிருக்காரு. அவருக்கும் இந்த நேரத்தில் இந்த விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். என்னால இவங்க இருக்குங்காட்டி தாங்க நம்ம எப்படி ஆடுறோம் என்னென்னலாம் படம் பிடிச்சி காமிச்சிட்டு இருக்காங்க. அவருக்கு இந்த விழா குழுவின் சார்பாக மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நம்முடைய நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து எவ்வளவு தூரம் இருந்தாலுமே அங்கிருந்து இங்கே வந்து நம்மை சிறப்பித்துக் கொண்டிருக்கும் நமது வடிவேல் மற்றும் முத்தையன் அவர்களை இங்கே அன்புடன் அழைக்கிறோம்.
அப்படிங்க பாருங்க.
ஏன்னா இவங்கெல்லாம் வெள்ள கோயில் பக்கத்து வராங்க.
வரேன் வரேன்
நம்ம ஒரே ஒரு தகவல் மட்டும் தான் கொடுக்குறோம். கூட ஒருத்தர் வந்திருக்கிறார், அவர் பேர் என்னங்க? டெலிபோன் கணேஷ்ங்களாமா. அவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக்கிறோம். ஏன்னா இவங்கெல்லாம் வந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து அங்கிருந்து வந்திருக்காங்க. அவர்களுக்கும் இந்த நேரத்தில் நமது வெற்றிவேலன் கலை குழுமம் சார்பாக நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு இந்த விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இடையில இடையில வந்து ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணியிருக்கோம்.
இல்லைங்கண்ணா, லைவ் வேற. இல்லைண்ணா, லைவ் நாங்கள் ஒரு மணி நேரத்தில் கட் பண்ணிட்டோம்.
கட் பண்ணிடுறேன். அண்ணா இங்க பாருங்கண்ணா,
அடுத்ததாக நமது தேவா அவர்களை இங்கு அன்புடன் அழைக்கிறோம். ரெட்டிபாளையத்திலிருந்து வந்திருக்க தம்பி தேவா அவர்களை இங்கு அன்புடன் அழைக்கிறோம். ஏன்னா இவங்க ஒரு டீச்சருங்க, அங்கிருந்து ரொம்ப ரிஸ்க் எடுத்து வந்து இவ்வளவு தூரம் நம்மளுக்காக ரிஸ்க் எடுத்து நம்ம சொன்னதுக்காக வந்திருக்கா அப்படி. ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம குழுவுல எங்க போனாலும் டீச்சர்ஸ் நிறைய வந்துடுறாங்க. வேற யார்?
சாரதாமணி சுதா,
அடுத்ததாக சாரதாமணி சுதா அவர்கள் இருவரையும் இங்கே அன்புடன் அழைக்கிறோம். ஏன்னா அவங்க எல்லாம் எங்களுக்கு ரொம்ப ரிஸ்க் எடுத்து நம்ம டீம் இங்க வந்து பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அவங்க
சாரதாமணி அக்கா இங்க வாங்க. அக்கா இங்க வாங்கக்கா. இந்த அக்கா ஒரு ரெண்டு நாளா பாட்டெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி பச்சை மயில் வாகனன் பாட்டை அருமையா பாடி கைதட்டுங்க, ஒரு கைதட்டு. மிக அருமையாக பெண்களை ஆசிரியர்களை போல ஆட வைத்த அருமை அக்கா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சாரிலே சிறப்பு செய்யுமாறு அன்போடு வாங்க. சுதாலும் வாங்க, சுதாலும் வாங்க. சரி,
ஏன்னா இந்த அக்கா வந்துங்க நாங்க வந்து லாஸ்டா அவினாசி பாளையம் ஐயம்பாளையங்கிற டீம் வந்து திருச்செந்தூர் போயிருந்தா கூப்பிட்டு கேட்டிருந்தாங்க, நாங்களும் வர்றோன்னு, இடம் இருக்குமான்னு கேட்டாங்க. சரி வாங்கன்னு சொல்லியிருந்தேன். மேல ரிஸ்க் எடுத்து ரெண்டு நாள் வந்து எங்க கூட ரொம்ப ஸ்பெண்ட் பண்ணி திருச்செந்தூர்ல ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது, இவ்வளவு தூரம் எங்க கூட வந்து வந்திருக்காங்கன்னு நினைச்சு.
நன்றி நன்றி. அட நில்லுங்க, கோ மாமியா மருமகளாட்டு இருக்குது, ரெண்டு பேரும் டக்குன்னு கையை எடுத்துக்கிட்டாங்க. மருமகளுங்களா? சரி சரி. ஒரு கை தட்டுங்க. அடே அப்பா, அதுதான் ரெண்டு பேர் பாரு எதிர எதிரே முறைக்கிறாங்க. ஒரு வேற யாரும் வச்சிருக்காங்களா? அது போல நமது ரெட்டிபாளையம், காங்கயம், முத்தூர் அனைத்து ஊர்களிலும் இருந்து இங்க வந்து அவனாசி, பழங்கரை மற்றும் நடுவச்சேரி அனைத்து ஊர்களிலிருந்து வந்திருந்த நல்லிக்கவுண்டம்பாளையம் கோகிலா அவர்களுக்கும் இந்த பெருமை சேரும். ஏன்னா அவங்களும் வந்து மிகச்சிறப்பாக ஒத்துழைப்பு தந்தாங்க. அதே போல அவனாசி
அவங்க இங்க கோகிலா அக்கா இங்க அன்புடன் அழைக்கிறோம் வாங்க. ஏன்னா லாஸ்டா வந்து அவங்க ஊர்ல தான் வந்து பண்ணியிருந்தோம். அவங்களுடைய முதல் நிகழ்வாக இன்னைக்கு வந்திருக்காங்க. உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிவா இருந்து எங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான குழுவை உருவாக்கி கிட்டத்தட்ட அவங்களும் ரொம்ப ரிஸ்க் எடுத்து ரொம்ப சூப்பரா பண்ணி கொடுத்தாங்க. கடைசியா அந்த அந்த கோகிலாக்கா அவர்கள் இந்த நேரத்திலே நமது வெற்றிவேலன் கலை குடும்ப ஆசிரியர் சார்பாக எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
அக்கா கொஞ்சம் சைடாக நின்று போடுங்க. அந்த அந்த பக்கம் நின்னு.
போடுங்க போடுங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க, சைடா
மேலும் காங்கேயம் மராவளையத்திலிருந்து வந்திருக்கும் நம்முடைய அத்தனை கலை குடும்ப சொந்தங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பிக்கு வரடே மராவளைய தங்க வாப்பா. ஏன்னா இவனால நாளைக்கு ஸ்கூல் இருக்குங்க, இருந்தாலும் கும்மியாடியோன்னு வந்துட்டான் தம்பி. ஆனா உடம்பு மட்டும் குறைக்க முடியலன்ட்டான். ஆனா என்ன மாதிரி ஆகணும் அப்படின்னு கேட்டிருக்கியா?
தங்க இங்க பாருடா.
தம்பி இங்க பாரு, இங்க பாரு, கேமரா பாரு. தம்பி இங்க பாருடா. இந்த கேமரா அந்த கேமரா பாரு.
ஆமா, அப்படியே உட்காருங்க ஒரு அஞ்சு நிமிஷம். வாழ்த்துறை வழங்குறாங்களாமா, நீங்க போயிடாதீங்க.
யாரு அவருங்களா?
ஆ
அடுத்தபடியாக நமது வெற்றி வேலனின் ஸ்ரீ பெரியநாச்சி அம்மன் கலைக்குழு ஆசிரியர் வெற்றிவேலன் குழு ஆசிரியர்களையும் பாராட்டி வாழ்த்துறை வழங்க நமது திருப்பணிக்குழு தலைவர் தலைவரும் பெருமநல்லூர் கொண்டத்துக்காளியம்மன் அறங்காவலர் குழு உறுப்பினருமான எஸ்ஆர்வி மாமா அவர்கள் வாழ்த்துறை வழங்குவார்.
அன்பார்ந்த பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, வெற்றி வேலன் குழுவினர் பழங்கரை பெரியநாச்சியம்மன் குழு என்கின்ற பெயரில் மிகச் சிறப்பானதொரு குழுவை உருவாக்கியிருக்கிறார்கள்.
ஆப்போசிட் லைட்டு கொஞ்சம் சைடா நின்னு.
வெற்றி வேலன் என்பதற்கு ஒரு மிகப்பெரிய சான்று. நாம் இங்கிருந்து ஆந்திரா போனா ஏழு கொண்டல பாரா நீரே செப்பராம்பாங்க. அது என்ன, திருப்பதி வெங்கடாசலபதியை சொல்லுவாங்க, ஏழு கொண்டல பாரா நீரே செப்பரான்னு. கேரளா போனோம்னா சாமியே சரணமையப்பான்னு சொல்லுவாங்க. அதே மகாராஷ்டிரா ஒரு பாடலுக்கு போனோம்னாக்கா போலே பாபா அப்படிம்பாங்க. அதே வடக்க போயிட்டோம்னா ஜெய் ஸ்ரீராம் அப்படிம்பாங்க. கர்நாடகா போனோம்னாக்கா ஜெய் ஆஞ்சநேயர் அப்படிம்பாப்புல. ஆனா தமிழ்நாட்டுக்கு வந்தாதான் வெற்றிவேல் வீரவேல், நல்லா புரிஞ்சுக்குங்க, வெற்றிவேல் வீரவேல். இந்த வெற்றிவேல் கலை குழு, இந்த குழு மீண்டும் மீண்டும் வளர்ந்து தமிழ்நாடு முழுவதும் மிகச் சிறப்பாக செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றியை பெற்று வீறுநடை போட வேண்டும் என்று கேட்டு இந்த அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி ஆதிபரா சக்தியாக திகழ்கிற அருள்மிகு ஸ்ரீ மாகாளி அம்மன் ஆலயத்தின் சார்பாக அந்த அம்மனின் அருள் உங்களுக்கு என்றைக்கும் கிடைக்கும் என்று கூறி உங்களை அன்போடு வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க நன்றிங்க. அடுத்ததாக இந்த நிகழ்வு இங்கே நடைபெற மிக முக்கிய காரணமாகவும் நாங்கள் எங்கள் ஊரிலிருந்து இந்த அவினாசி சைடு பெருமாநல்லூர் சைடு வர மிக முக்கிய காரணம் இருந்த நமது நாகராஜ் மாமா அவர்களை இந்த நேரத்திலே விழா கமிட்டியின் சார்பாக மரியாதை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். உண்மையாலுமே இவர் வந்து ஆடுறாரா இல்லையாங்க, இந்த டீமை வந்து பக்காவா வச்சிருந்து ரொம்ப அற்புதமா டீம் ஃபாலோ பண்ணி நாங்க பிராக்டிஸ் எப்போ வர்றோம், ரெகுலரா வர்றோமா அப்படின்னு ரெகுலரா இருந்து ஃபாலோ பண்ணி இன்னைக்கும் தொடர்ந்து அத்தனை பேரையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாரு. உண்மையாலுமே இவருக்கு கிடைத்தது எங்களுடைய வெற்றிவேலன் கலை குடும்பத்திற்கு மிகப்பெரிய ஒரு பொக்கிஷமாக நாங்கள் கருதி இவர்களை போன்றவர்கள் எங்களுடன் தொடர்ந்து பயணிக்கும் வரை நமது வெற்றிவேலன் கலைக்குழு என்றும் தொடர்ந்து பயணிக்கும். அதே போல் நீங்கள் அத்தனை பேரும் எங்களுடன் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் வரை நமது வெற்றிவேலன் கலைக்குழு என்னும் இந்த வள்ளிக்கும்மியானது மேலும் மேலும் பல ஆண்டுகள் தொடர்ந்து நடைபெறும். இதுவரை எங்களுடன் இங்கே இருந்து இந்த நிகழ்வை கண்டுகளித்த உங்கள் அத்தனை பேருக்கும் மற்றும் இங்கே வந்து இந்த எங்கள் கலை குடும்பத்தை சேர்ந்தவங்களை கொண்டு வந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கக்கூடிய அவருடைய பெற்றோர்கள் மற்றும் சகோதரர்களுக்கு எங்களுடைய இந்த நேரத்திலே நெஞ்சார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான நிகழ்வில் நாம் அத்தனை பேரும் சந்திக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம்.